அம்பலாங்கொடையில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அம்பலாங்கொடை கந்தமாவதையில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. சம்பவத்தில் அம்பலாங்கொடை பட்டபதிமுல்ல பகுதியைச் சேர்ந்த DhammikaNiroshana எனும் நாற்பத்தி ஒரு வயதுடையவர் பலியானார். அவரது வீட்டுக்கு அருகாமையில் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். DhammikaNiroshana இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியின் தலைவராக செயற்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை கிரிக்கெட் அணிக்காக விளையாடிய காலத்தில் ஜொன்டி என ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.